பாடகி isaivaani பாடிய பாடல் தற்போது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் மனநிலையை கொந்தளிக்கச் செய்திருக்கிறது. மேலும் இந்தியா முழுவதும் உள்ள ஐயப்ப பக்தர்கள் பலரும் isaivaani பேச்சிற்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால், வழக்கத்தை காட்டிலும் தமிழகம் முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் ஐயப்ப பக்தர்கள், இந்து அமைப்புகள், ஆன்மீக பெரியவர்கள் என பலரும் புகார் கொடுத்து வரும் நிலையில் இதுவரை isaivaani மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது நீதிமன்றம் வரை விஷயம் சென்றிருக்கிறது. மேலும் காவல்துறை தரப்பிலும் விஷயம் பரவலாக பேசப்படும் பொருளாக மாறியிருக்கிறது. இதனை புரிந்து கொண்ட அமைச்சர் sekarbapu செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தார். அப்போது இந்த ஆட்சியை பொறுத்தவரை எல்லோருக்கும் எல்லாம் என்பதை அடிப்படையாக கொண்டு முதல்வர் ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார். ஒரு மதத்தினர் பிற மதத்தினரை இழிவுபடுத்துவதை முதல்வர் அனுமதிக்க மாட்டார். இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக நான் பத்திரிகைகள் மூலம் அறிந்து கொண்டேன். சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து தவறு இருப்பின் உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மதத்தால் இனத்தால் மக்களை பிளவுபடுத்தும் சக்திகள் இந்த ஆட்சியில் தலைதூக்க முடியாது என தெரிவித்தார். இதோடு விஷயம் முடிவிற்கு வரும் என ஆளும் தரப்பு நம்பியது. ஆனால் ப. ரஞ்சித் இன்னும் சில சிறு அமைப்புகள் இசைவாணிக்கு ஆதரவாக இருக்கிறோம், அவருக்கு கருத்து சுதந்திரம் உள்ளது என பேச தற்போது ஒட்டுமொத்த ஐயப்ப பக்தர்கள் தொடங்கி ஏன் சாமானிய வீட்டு பெண்கள் கூட ஏன் இப்படி இந்து மத கடவுள்களை கேவலப்படுத்தணும், அதுவும் அந்த பொண்ணு இயேசுவை கும்பிடு என பாட்டு பாடுது, ஆனா ஐயப்பனை இப்படி கேவலமா பாடுதே என சாமானிய கிராம பெண்கள் கூட கேள்வி எழுப்ப தொடங்கி இருக்கின்றனர். வழக்கத்திற்கு மாறாக திமுகவில் உள்ளவர்கள் கூட வேதனையடைந்திருக்கின்றனர். இந்த சூழலில்தான் விஷயம் இப்போது நீதிமன்றம் வரை செல்ல இருக்கிறதா? கஸ்தூரி விஷயம் மற்றும் இந்து அமைப்பைச் சேர்ந்தவர்களை கைது செய்யும் அவசரம் போன்றவற்றில் காட்டும் வீரியத்தை ஏன் இந்து கடவுள்களுக்கு எதிராக பேசும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் இசைவாணியை கைது செய்யவில்லை என்றால் அது நீதிமன்றம் வரை செல்லலாம் என்பதால் என்ன முடிவு எடுப்பது என தெரியாமல் திமுக விழிபிதுங்கி நிற்கிறதா? பெரியார் சிலையை அகற்றுவோம் என பேசிய கனல் கண்ணனை தனிப்படை அமைத்து கைது செய்தது திமுக அரசு. கஸ்தூரியை மாநிலம் விட்டு மாநிலம் சென்று கைது செய்தது திமுக அரசு. நக்கீரன் கோபாலை பேசிய அர்ஜுன் சம்பத் மகனை நீதிமன்ற வாசலில் வைத்து கைது செய்தது. ஆனால் இப்போது வரை வீடியோ ஆதாரம் இருந்தும் இசைவாணியை கைது செய்யவில்லை என்றால் நிச்சயம் நீதிமன்றத்தில் மிக பெரிய எதிர்வினையை தமிழக அரசு சந்திக்கும் என்பதால் இசைவாணியை வேறு வழியில்லாமல் கைது செய்யும் முடிவிற்கு திமுக வந்திருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.